தூயவே தூய்மை அனைத்திற்கும் ஆகவே உம்முடைய தூய ஆபியை பொழிந்து இக்காணிக்கைகளை புனிதப்படுத்த தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் இவ்வாறு எங்கள் ஆண்டவர் ஏசு கிறிஸ்துவின் திரு உடலும் திரு ரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்தபோது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்த பெற்று புண்ணங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் அவனே இரவு பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம்சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் ரத்தத்தின் கிண்ணம் ஏது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதய நினைவாக செய்யுங்கள் നമ്പിക്കൊരു ഓമേ വർ പി ആകെ ആണ്ടവരേ നാൽ കൃഷ്ണയും ഉയർപ്പി നൈവ് കോർന്ന് திரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தை மக்கொப்பு கொடுக்கிறோம் உம் திருமண நின்று மக்கு ஊழியம் புரிய தகுந்தவுடன் எங்களை ஏற்றுக்கொண்டீர் எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் உம்மை தாழ்மையுடன் மன்ற ஆடுகிறோம் உலகெங்கும் வரவிருக்கும் திரு அபி நினைவு கூருந்திரலும் எங்கள் திருத்தந்தையிலேயோ எங்கள் ஆயிரம் புரோ எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் திறவை அன்பில் நிறைவு பெற செய்தறும் மேலும் உயர்த்தணும் எது நோக்குடன் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் யார் நினையாத ஆன்மாக்களையும் உத்திரிக்கிற சலத்தில் வேதனை படுகிற ஆன்மாக்களையும் இன்றைந்த திருப்பலியில் நான் நினைவு கூர்ந்து ஜபிக்கிற எல்லா ஆன்மாக்களையும் நீரும் இறக்கத்துடன் நினைவு கூர்ந்து திருமக உள் ஏற்றறலும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் கண்ணி தாயும் எங்கள் பாதுகாவலியுமான புனித கார் அன்னை அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு புனித திரு தூதர்கள் இவ்வுலகிழமை இருந்தோர் இன்று நாங்கள் வணக்கத்துடன் நினைவு கூறுகிற புனித அந்தோனியார் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உமை புகழ்ந்தேத்தும் தும் வரமருள உமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் ல்லாம் இறைவனாகிய தந்தையே தூயாவியாறு நொன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே